நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர் பகுதியில் கொட்டப்பட்டுள்ள கேரள மாநில மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையில் கொட்டப்பட்டு வரும் கேரள மாநில மருத்துவ கழிவுகள் அகற்றப்பட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிஷ்மா ஸ்ரீதர், நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள், குறிப்பாக கோடகநல்லூர், நடுக்கல்லூர், கொண்டாநகரம், பழவூர், அரிகேசநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இது போன்ற மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளன. இந்த மருத்துவ கழிவுகள் கேரளா மாநிலத்தில் உள்ள மண்டல புற்றுநோய் மையத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக இதே பகுதிக்கு நேரடியாக அவர்கள் தற்போது இந்த பகுதியில் உள்ள அந்த குப்பைகளை கொட்டப்பட்டு சென்றுள்ளார்கள். அதனை நேரடி காட்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குப்பைகள் கொட்டப்பட்ட இடங்களில் தற்போது கேரளா மாநிலத்திலிருந்து வந்துள்ள அதிகாரிகள் தலைமையில் இது அகற்றும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக கொட்டப்பட்ட உள்ள அந்த மருத்துவ கழிவுகள் மூலமாக இந்த பகுதி மூலமே தொற்று நோய் என்பது மிக சிரமத்துக்கு ஆளாகியுள்ளது. மேலும் நேரடியாக பார்க்கலாம், இது மேய்ச்சல் பகுதி. இதில் கால்நடைகள் கூட இது போன்ற அந்த மருத்துவ கழிவுகளை புற்றுநோய் மருத்துவ கழிவுகளை உண்டு அதற்கு பல்வேறு நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்கிறது. பல கால்நடைகளுக்கான அந்த நோய்களும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த வழக்கு சம்பந்தமாக கடந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இப்பகுதியைச் சேர்ந்த சந்தானம் என்பவர் நேரடியாக இங்குள்ள காவல் நிலையத்தில் போய் புகார் செய்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் அது அலட்சிய போக்கோடு அந்த புகாரை வாங்க மறுத்துள்ளார்கள். மேலும் தமிழக முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கும் அவர் நேரடியாக இது போன்ற தங்களுடைய இந்த தகவலை தெரிவித்துள்ளார். ஆனால் அங்கேயும் அவர் அலட்சியம் காட்டப்பட்டதன் காரணமாக கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நேரடியாக ஊடகங்களுக்கு அவர் தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து ஊடகங்கள் நேரடியாக இந்த பகுதி முழுவதுமே தங்களுடைய செய்திகளை வெளியிட்ட பிறகுதான் கிட்டத்தட்ட தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமும் இதில் தலையிட்டு தற்போது 3 நாட்களுக்குள் இங்கு இருக்கக்கூடிய இந்த மருத்துவ கழிவுகளை அனைத்தும் அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். தற்போது கேரளா மாநிலத்திலிருந்து 16 டாரஸ் லாரிகள் இந்த பகுதிக்கு வந்துள்ளது. கிட்டத்தட்ட 6 இடங்கள் அவர் முதல் கட்டமாக தங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த 6 இடங்களிலிருந்து நேரடியாக அந்த கழிவுகள் அனைத்துமே அகற்றும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக கேரளா மாநிலத்தில் உள்ள சுகாதாரத்துறை அதிகாரி கோப்புகுமார் தலைமையில் இவங்க அதிகாரி அனைவர்களும் வந்துள்ளார்கள். கோப்புகுமாரிடமே நம்ம நேரடியாக கேட்கும் போதே அவர் தெரிவித்தோம். குறிப்பாக தமிழகத்திலும் கேரளா மாநிலத்தில் 2 சோதனை சாவடிகள் ஏற்கனவே புளியரை பகுதியில் அருகில் இருக்கிறது. இதனை மீறி எப்படி இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது ஏனென்றால் இதற்கான பொறுப்பு என்பது கேரளா அரசுக்கு மிக அதிகம் இருந்தாலும் கூட தமிழக அரசுக்கு இதற்கான பொறுப்பு என்பது மிக அதிகமாக இருக்கின்றன. ஏன்னா புளியரை சோதனை சாவடியை தாண்டி எந்த ஒரு பொருளும் நேரடியாக இந்த பகுதிக்கு வர முடியாது, தமிழகத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்காது. எப்படி தமிழகத்திற்கு இது போன்ற மருத்துவ கழிவுகள் மிக அபாயகரமான இந்த மருத்துவ கழிவுகள் எப்படி இந்த பகுதிக்கு வந்தது என்று கேட்கும்போது இது அரசு தான் அதுக்கு பதில் தெரிவிக்கப்பட வேண்டும், இதற்கு நான் தெரிவிக்கப்பட முடியாது என்று தெரிவித்திருந்தார். மேலும் இங்கு உள்ள சேகரிக்கப்படும் கழிவுகள் அனைத்துமே 16 டாரஸ் லாரிகள் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு கேரளாவில் சென்று அங்கு இந்த புற்றுநோயில் உள்ள அந்த மருந்துகள் மட்டும் அப்புறப்படுத்தப்பட்டு அதை அழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் எனவும் கேரளா துறையை சேர்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளும் அந்த குழுவினரும் தெரிவித்துள்ளார்கள். தற்போது இந்த பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் அது முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பேற்கப்பட வேண்டியது தமிழக அரசும் சுகாதாரத்துறையும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இவர்கள் 4 பேர் தான் பொறுப்பு என்றால் தென்காசி மாவட்டத்தில் இருந்து இந்த லாரிகள் எப்படி இந்த பகுதிக்கு வந்தது? அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகளும் மெத்தன போக்கோடு தான் இது போன்ற பல்வேறு இடங்களிலும் இந்த குவியல் குவியலாக இந்த மருத்துவ கழிவுகள் என்பது கொட்டப்பட்டுள்ளது. மேலும் நேற்று இதே போல நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேலத்திடியூர் பகுதியிலும் இதே போன்ற கழிவு, அதே போல மருத்துவ கழிவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த கழிவுகள் அப்புறப்படுத்தப்படுமா என கேட்டதற்கு அந்த கேரளாவில் இருந்து வந்த அதிகாரிகள் அதற்கு நாங்கள் அப்புறப்படுத்த மாட்டோம், ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே 6 இடங்களை நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம், அந்த இடங்களை மட்டும்தான் அங்குள்ள கழிவுகள் மட்டும்தான் அப்புறப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்கள். சற்று முன் தென்காசி மாவட்டங்களில் பல இடங்களிலும் இதே போன்ற மருத்துவ கழிவுகள் என்பது கொட்டப்பட்டுள்ள நிலையில் அந்த கழிவுகளும் அப்படியே நாங்கள் அப்புறப்படுத்த மாட்டோம் என தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து தமிழகத்தில் இது போன்ற கேரளா மாநிலத்தின் எல்கையான நெல்லை மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் இது போன்ற மருத்துவ கழிவுகள் பல்வேறு இடங்களில் இந்த மேய்ச்சல் பகுதி, ஏனென்றால் மேய்ச்சல் பகுதியில் பொதுமக்கள் யாரும் வராத நேரத்தில் கால்நடைகள் மட்டுமே நேரடியாக இங்கே மேய்ச்சல் பகுதியில் அதிகமாக இது போன்ற குவியல் குவியலாக மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக அரசு என்பதுதான் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையா உள்ளது. தொடர்ந்து இது போன்ற எல்லையில், என்ன கேரளா மாநிலத்தோட எல்கையாக இருக்கக்கூடிய புளியரை பகுதியில் தென்காசி மற்றும் கேரளா மாநில எல்லையோட புளியரையில் தீவிர சோதனையை கண்காணிக்கப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மத்திய அரசு காவலர்களை அந்த இடத்தில் நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கை உள்ளது. ஏன்னா மாநில அரசு காவலர்கள் இது போன்ற ஒரு கவனக்குறைவாக இருந்ததன் காரணமாக மாநில அரசோட காவலர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளின் கவனக்குறைவுதான் இந்த அளவிற்கு இது போன்ற ஒரு கழிவுகளின் கூடாரமாகவே நெல்லை மாவட்டம் என்பது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றால் இந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள அந்த செக் போஸ்ட் முழுவதுமே பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. ஸ்ரீதர்.
களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.